அருட்பெரும் ஜோதி. நாளை வாஸ்து நாள், வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாள். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மண் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க, மண் சார்ந்த நிலம் சார்ந்த வீடு சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க, நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திர ஜபத்தை மட்டும் நாளை செய்து மண்ணில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவு போட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு மேஜிக் நடக்கும். ஆம், வாஸ்து நாளில் எப்படி பரிகார வழிபாடு செங்கலை வச்சு செய்யணும் அப்படிங்கிறத நேற்றே பதிவு செஞ்சிட்டேன். இன்று இந்த பதிவுக்கான முக்கிய குறிக்கோள் என்னவென்றால், அந்த நாளில் நீங்கள் பூஜை செய்யாட்டியும் பரவாயில்ல, இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்க. வாஸ்து என்கின்றது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எனர்ஜி. ஒரு எனர்ஜி பியூராக இருந்தால் தான் நம்ம பியூராக இருப்போம். எனர்ஜி பாசிட்டிவாக இருந்தால் தான் நம்ம பாசிட்டிவாக இருப்போம். ஸோ நம்மளோட எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றுவதற்கு இந்த சூட்சமமான மந்திர ஜபத்தை நாளை நவம்பர் 24 ஏதோ ஒரு நேரத்தில் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து செய்யுங்கள். அந்த மந்திரம் ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 27 முறை. அடுத்தது ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி தன்னோ வாஸ்து பிரசோதயாத். இது யோகத்தை ஏற்படுத்தி தரும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல. அடுத்தது அவருக்குரிய ஒரு சூட்சமமான 7 வரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் ஓம் யோக தேவாய நம, ஓம் பூமிகாராய நம, ஓம் சக்திதாராய நம, ஓம் சிவபுத்திராய நம, ஓம் கிரகலட்சுமி அனுகிரகாய நம, ஓம் கிருஷ்ணாங்காய நம, ஓம் சீக்கிர வரப்பிரதாய நம, ஓம் சர்வகுண சம்பனாய நம, ஓம் தோஷ நிவர்த்திகாய நம, ஓம் பாக்ய விருத்திகாராய நம, ஓம் விஷ்ணு பக்தியாய நம, ஓம் வாசுபுருஷாய நம. இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை, இந்த எல்லா மந்திரத்தையும் 5 முறை சொல்லிட்டு ஏதோ ஒரு இனிப்பை கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னை சுற்றி இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் சமநிலையாகட்டும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் காணாமல் போய் நேர்மறை ஆற்றல்கள் பெருக்கணும்னு வேண்டிட்டு அந்த இனிப்பை வடக்கு திசையில் தூக்கி போட்டுருங்க. இதைய அன்றைய நாள், அதாவது வரும் திங்கட்கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். செய்து பாருங்கள், நிச்சயமாய் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழல் மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். யார் இதை செய்ய போகிறீங்க? வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் நவம்பர் 30ஆம் தேதி பக்தி யோகத்தின் மூலமாக எப்படி செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்பக்கூடிய கல்பத்தருங்கிற ஒரு நாள் பயிற்சி வகுப்பை கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
குருஜி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும், எனக்கு எதை செய்கிறதுன்னு தெரியாது, ஆனால் சாமி கும்பிட தெரியும். தெரியுமா உங்களுக்கு? நான் உங்களுக்கு குரு மூலமாக கொங்கண சித்தரையும் திருப்பதி ஏழுமலையானையும் குலதெய்வ ஆகர்ஷணத்தையும் எவ்வாறு செய்யணும், அதன் மூலமாக எவ்வாறு வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக சொல்லித்தரேன். அந்த பயிற்சி வகுப்பு தான் நவம்பர் 30 கோயம்புத்தூர் நடக்குது. மிக முக்கியமாக கல்பத்தரு தீட்சையும் அதில் கொடுக்குறோம். ஸோ இதில் சொல்லித்தரக்கூடிய ரகசியத்தை 7 நிமிஷங்கள் தினமும் செய்தீர்கள் என்றால் ஒரே மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைச்சே தீரும். முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னை சந்தியுங்கள். டிசம்பர் 7ஆம் தேதி இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். தனிநபர் ஆலோசனையில் கலந்து கொள்ள. டிசம்பர் 4ஆம் தேதி இந்த ஆண்டின் திருக்கார்த்திகை தீபம் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு திருக்கார்த்திகை தீப வழிபாடு, சத்யநாராயண பூஜை, அதோடு சேர்ந்து 27 நட்சத்திர ஜோதி வழிபாடு செய்கிறோம். இதில் மிக முக்கியமாக பிரசாதமாக தமிழர்களின் ஆதி விளக்கு என்று சொல்லக்கூடிய மாட விளக்கை, குலதெய்வ வசிய மாட விளக்கை பிரசாதமாக தரோம். ஸோ உங்கள் பெயரையும் பதிவு செய்யுங்க. உங்களுக்கும் அந்த மாட விளக்கை அனுப்பி விடுகின்றோம். பயன்படுத்துங்கள், நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அற்புதமான தெய்வீகமான இந்த வாரமாக அமையட்டும். வாழ்க.